தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம். அச்சம் திருக்குறள் கூறும் நற்சிந்தனைகள் எனும் தலைப்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய செய்திகளை உள்ளடக்கியுள்ளது. உள்ளதை உள்ளவாறு உரைப்பதில் முதன்மை நூலாக திகழ்கிறது. அச்சம் பற்றி கயமை அதிகாரத்தில் திருவள்ளுவர் கூறுகிறார், அச்சமே கீழ்களது ஆசாரம், எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. ஆயிரத்தி எழுபத்தஞ்சாவது குறளில் கூறுகிறார், அச்சமே கீழ்களது ஆசாரம், எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. தீ ஒழுக்கம் கண்டுபிடிக்கப்பட்டால் தண்டனை வரும் என்ற அச்சம் தாம் விரும்பப்படுவது பயன் தருவதாயின் சிறிது ஒழுக்கமாய் இருப்பது போல் இருக்கின்ற அச்சம் கயவர்களுக்குரிய குணமாக வள்ளுவர் மொழிந்தாலும் பொது நிலையில் அச்சம் என்பது பரவலாக பலரிடம் காணப்படும் பண்பாகும். காலம் காலமாக பொருளாதாரத்திலும் பிறப்பாலும் தாழ்நிலை உடையவர்கள் கூட பயத்தை தங்களுடைய இயல்பாக கொண்டுள்ளனர். அச்சம் பற்றி பொச்சாவமை அச்சம் பற்றி பொச்சாவாமை என்ற அதிகாரத்தில் அச்சமுடையார்க்கு அரண் இல்லை ஆங்கு இல்லை பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. ஐநூற்றி முப்பத்தி நாலாவது குறள். உள்ளத்தில் பயம் உடையவர்களுக்கு அவர்களை சுற்றி பெரிய கோட்டை இருந்தாலும் அதனால் பாதுகாப்பு இல்லை என்கிறார். இக்குறள் மனதில் பயம் உடையவர்களுக்கு புறக்காவல் ஏதும் பயனில்லை என்பதை உணர்த்துகிறது. இடனறிதல் என்ற அதிகாரத்தில் பயமின்மை என்பதுதான் மிகப்பெரிய துணையாகும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா, எஞ்சாமை எண்ணி இடத்தார் செய்யின். நானூற்றி தொண்ணூற்றி ஏழாவது குறள்.
மீண்டும் அந்த குறளை குறிப்பிடுகின்றேன். அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா, எஞ்சாமை எண்ணி இடத்தார் செயின். ஒருவன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் அவன் உள்ளத்தில் பயமில்லாதவனாக உலக வாழ்வை தைரியமாக எதிர்நோக்குபவனாக இருக்க வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். அச்சம் பற்றி இறைமாட்சி அதிகாரத்தில் அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. முன்னூற்றி எண்பத்தி ரெண்டாவது குறள். அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் என நான்கு குணங்களும் குறையாது இருத்தலே அரசனுக்கு இயல்பாகும் என வள்ளுவர் கூறி ஒரு அரசன் இப்படி இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். இப்படிப்பட்ட குணநல பண்புகள் கொண்ட அரசர்கள் தேச தலைவர்கள் உள்பட உள்ளனர் என்பதை வரலாறு கூறுகிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன், ஜான்சி ராணி அதிகாரத்தில் ஈகலான் பகைக்கு, ஈகலியன் பகைக்கு என்பார் திருவள்ளுவர். அதாவது அரியரோடு நட்பு பாராட்டவர் பாராட்டாதவன் அறிவுடைமை அதிகாரத்தில் அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறி பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவை இசைத்தமிழில் இசைத்து இசைவாய் இசைந்து பாட வருகிறார் எனது நண்பர் பள்ளித்தோழர் காஞ்சிபுரத்தில் உள்ள திரு ஜோதிமணி அவர்கள். என்ற அதிகாரத்தில் அஞ்சுவதும் ஓரும் அரணே ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவா.
அஞ்சுவதும் ஓரும் அரணே ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவா என்கிறார். ஆசை என்பது ஒருவனை வஞ்சித்து கெடுக்கும் இயல்புடையதாகும். எனவே ஆசைக்கு பயந்து அதை விலக்கி வாழ்வதே அறம் என எடுத்துரைக்கின்றார். அனைத்து துன்பத்திற்கும் காரணமானது ஆசை என்பார்கள். ஆசை படப்பட ஆயிரம் துன்பந்தானே, ஆசை விடவிட ஆயிரம் இன்பந்தானே என்பார். அச்சம் பற்றி திருவள்ளுவர் கூறும் கருத்துக்கள். அச்சம் நாட்டை ஆள்பவருக்கு இருக்கக்கூடாத பண்பாகும். அச்சம் நாட்டை ஆள்பவருக்கு இருக்கக்கூடாத பண்பாகும். கீழ்மக்களே அறியாமை காரணமாக தீயொழுக்கத்தால் அச்சத்தை இயல்பாக கொண்டு விளங்குகின்றனர். ஒருவன் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சி வாழ வேண்டும். ஆசை என்பது அஞ்ச வேண்டிய ஒன்று. அதனால் அந்த ஆசையை தவிர்க்க வேண்டிய பண்பாகும். அச்சத்தை இயல்பாக கொண்டிருப்பவர் எளிதாக பகைவர்கள் வசப்படுவர். தோல்வி அவரை துவண்டு போக வைக்கும். இப்படி அச்சத்தை பற்றி திருவள்ளுவர் கூறி நம் சிந்தனையில் பதிக்கிறார். பிற்காலத்திலும் அச்சமின்மையை பற்றி பலரும் கூறியுள்ளனர். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என திருநாவுக்கரசரும், பாதகம் செய்வரை கண்டால் பாதகம் செய்வாரை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என பாரதியார் குழந்தைகளுக்கு பாதகம் செய்வரை கண்டால் பயங்கொள்ளாதே, துணிவு கொள், அச்சமற்று செயல்படு என அறிவுரையாக கூறுகிறார் பாரதியார். மேலும் கூறுகிறார், அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என கம்பீரமாக சொல்லிப்பாரு. அச்சங்கூட அச்சமற்று அண்ணாந்து பார்க்கும், அச்சம் தவிர் என ஆத்திச்சூடியிலும் அழகாய் பாரதியார் எடுத்துரைக்கின்றார். குழந்தைகளுக்கு பெரியவர்களே அறியாமை காரணமாக அச்சத்தை புகட்டி விடுவதும் உண்டு. குழந்தைகள் சாப்பிடாவிட்டால், சொன்னபடி கேட்காவிட்டால், அடம்பிடித்தால் வேப்பமர உச்சியிலே பேயொன்று ஆடுதுன்னு விளையாட்டாக சொல்லி அவர்களின் வீரத்தையும் முளையிலேயே கிள்ளி எறிவார்கள் என பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடியுள்ளார். குழந்தைகளிடம் நல்ல விதமாக பேசி அறிவுறுத்தி அறிவுறுத்த வேண்டும். பயத்தை போதிக்கக்கூடாது. அஞ்சுதற்கு அஞ்சுதல் நன்றாம், அஞ்சாத தன்மைக்கு அஞ்சுதல் பேதமையாம் என்பதை உணர்வோம். அஞ்சுதற்கு அஞ்சுதல் நன்றாம், அஞ்சாத தன்மைக்கு அஞ்சுதல் பேதமையாம் என்பதை உணர்வோம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. ஆம், அச்சம் குறித்து வள்ளுவர் சொன்ன நற்சிந்தனைகளை சிறப்பாக சொல்லியிருந்தார் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி.